கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் அநேகர் வந்து தூக்கத்தை இழந்திருக்கிறோம் இல்லையா? அதாவது படுத்தா தூக்கம் வரல, ஏதோ ஒரு எண்ணம் நம்ம மைண்டுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கு. இந்த காரியம் எப்படி முடியுமோ, இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி முடியுமோ, இல்லை ஒரு கணவன் மனைவியாக இருக்கிறோம், எங்களுடைய ரிலேஷன்ஷிப் தேவனுக்கு பிரியமா இல்லையே, இது எப்படி நம்ம எங்கள் வாழ்க்கையை நம்ம கொண்டு போடுவோம், எங்கள் பிள்ளைகளோட எதிர்காலம், எங்களுடைய வேலைகள், எங்களுடைய அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற உறவுகள், அக்கா தங்கச்சி கூட இருக்கிற உறவுகள், இந்த மாதிரி உறவுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மைண்டுக்குள்ளே போட்டுட்டு அது வந்து என்ன பண்ண, நம்மளை வந்து தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. அந்த சமாதானத்தை குலைச்சி போடுது. அதனால தான் நம்ம வந்து படுத்து தூங்கும்போது கூட நமக்கு வந்து நித்திரை வந்து உடனே வர மாட்டேங்கிறது. நைட்லாம் பெட்டில் புரண்டு புரண்டு படுத்து நம்ம அழுது நம்மளுடைய தலையணைகள் அநேக நேரம் நினைத்து கொண்டிருக்கோம். இந்த பிரச்சனை நமக்கு சால்வ் ஆகாதான்னு சொல்லி நினச்சி கொண்டிருக்கோம். அப்படி நீங்கள் யாராவது இந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வசனம் உங்களுக்கு தாங்க. வேதத்தை தியானிங்க, அதில் நிறைய வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனங்கள் உங்கள் இருதயத்துக்கு நல்ல மருந்தாக இருக்கும். அந்த வசனத்தை உங்களை வாசிக்கிறேன். சங்கீதம் நாலு எட்டு, சமாதானத்தோடைய படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த சங்கீதம் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாவீது. தாவீது என்ன பண்றாரு, சமாதானத்தோட என்னை படுத்துக்கொள்ளும் கடவுளே, எனக்கு நல்ல தூக்கம் வரும், நீங்க ஒருவர் தான் என்னை சுகமாக தங்க பண்ணுவீர். அவருடைய நம்பிக்கை யார் மேல இருந்ததுன்னா மனுஷர்கள் மேல கிடையாது, கடவுள் மேல மட்டும்தான். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் சுகமா தூங்குவேன், சுகமா தங்குவேன், நல்லா நான் வந்து ஸ்லீப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த சங்கீதத்தை எப்ப எழுதுறாரு தெரியுமா? அதாவது அப்சலோம் வந்து பாத்தீங்கன்னா தாவீதுனுடைய மகன். அவன் என்ன பண்ணுவான்னா, ராஜாவாகியது தாவீதை துரத்தி விட்டுருவான். துரத்தி விட்டுட்டு அவன் ராஜாவாயிருவான். அந்த டைம்ல தாவீது எழுதின சங்கீதங்க. அதாவது ராஜாங்கிறது எப்படின்னா, அந்த தேசத்தை ஆண்ட ராஜா தனக்கு இருந்த எல்லாவற்றையும் இழந்துட்டார். ராஜ்யத்தை இழந்துட்டார், வீட்டை இழந்துட்டார், மனைவிமார்களை இழந்துட்டார், கூட இருந்த எல்லா நண்பர்களையும் இழந்துட்டார். அப்படியே அவர் எப்படி ராஜாவா இருக்க முன்னாடி எப்படி சுத்திட்டு இருந்தாரோ அதே மாதிரி பழைய நிலைமைக்கு வந்துட்டார். அந்த நேரத்துல அவர் சொல்றார் இந்த வசனம், கடவுளே நீங்க தான் என்னை சுகமா தங்க பண்ணுவீங்க, எனக்கு நித்திரை கொடுக்கிறவர் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசுவாசத்தை அவர் வச்சிருக்கிறார். எல்லாத்தையும் இழந்துட்டார், உலக பிரகாரமா எல்லாத்தையும் இழந்துட்டார். ஆனா தேவன் மேல இருந்த விசுவாசம் அவருக்கு போகவே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம அந்த விசுவாசம் இருக்கா, அந்த நம்பிக்கை இருக்கா? தேவன் என்னை பார்த்து கொள்வார், என் பிரச்சனையெல்லாம் அவர் சால்வ் பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த விசுவாசத்தோட இருக்கிறோமா? இல்லை, இதெல்லாம் நான் தான் சால்வ் பண்ணணும், ஏதாவது ஒரு மனுஷங்கிட்ட போயிட்டு அவர் தான் எனக்கு சால்வ் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி இந்த மனுஷர்கள் மேல நம்பிக்கை வைத்து கொண்டிருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு தூக்கம் வராதுங்க. கண்டிப்பா வராது. நம்ம வந்து டெய்லியும் நம்ம அழுதுட்டு நம்ம பில்லோவை நினைச்சு கொண்டே தான் இருப்போம். அதனால இன்னைக்கு நம்ம நம்பிக்கையை யார் மேல வைப்போம்? கடவுள் மேல வைப்போம். நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கடவுளை விட ரொம்ப பெருசு, அவரால் இதெல்லாம் சால்வ் பண்ண முடியாது, அவரால் என்னோட வாழ்க்கையில வரமாட்டார் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா தாவீதுக்கு செய்த தேவன் மறுபடியும் தாவீதை ராஜாவாக்குனாருங்க. அதே தேவன் நம்மளையும் நம்ம பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி மறுபடியும் நம்மளை வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில வழி நடத்துவார். அதற்கு நமக்கு என்ன வேணும்னா விசுவாசம் தான் வேணுங்க. அவர் செய்வாருங்கிற ஒரு விசுவாசம். பேதுருவை பார்க்கிறோம் புதிய ஏற்பாடு காலத்துல. அங்க பேதுரு வந்து அஹ், படகுல போயிட்டு இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவை பார்த்தோன்னா பயந்துட்டாங்க. இல்ல ஏதோ ஆவேசம்னு நினைச்சு பயந்துட்டு அஹ், அவர்கிட்ட கேட்கிறார், கடவுளே நீங்க தான் சொன்னா என்னை வந்து தண்ணியில் நடக்க வைங்க அப்படின்னா, இவர் வா கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே இவர் நடந்து போறார். நடந்து போன உடனே திடீர்னு காத்தடிக்குது. காத்தடிச்ச உடனே பார்த்து பயந்துட்டார். பயந்து என்ன பண்றாரு, அந்த வசனத்தை வாசிங்கன்னா மத்தேயு பதினாலு முப்பதுல, காத்து பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். நம்மளும் என்னன்னா அந்த விசுவாசத்தோட இருந்தோம்னு வச்சுங்களேன், காற்றாலும் சரி மழையினாலும் சரி புயல்னாலும் நம்மளால நடக்க முடியும். அந்த விசுவாச குறைச்சல்ல அவர் வந்து மூழ்கி போறார். மூழ்கி போகும்போது அவர் என்ன சொல்றாரு நீங்க பாத்தீங்களா, ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். நம்மளும் இன்னைக்கு அப்படிதாங்க, பேதுருவை போலதான் இருக்கிறோம். அந்த மூழ்கி போற சுச்சுவேஷன்லாம் இருக்கிறோம். பிரச்சனைகள் பார்த்து நம்ம பயந்து மூழ்கி போறோம். ஆனா நம்ம கடவுளை நோக்கி கூப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அவர் வந்து என்ன சொல்வாருன்னு பாத்தீங்கன்னா பதினாலு முப்பத்தொன்னு, உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். கடவுள் நம்மளை இன்னைக்கும் கையை பிடிச்சு தூக்கிட்டார். ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், அந்த விசுவாசம் இல்லாம இருக்கிறோம். அதனால நம்மளை பார்த்து கடவுள் என்ன சொல்றாரு, அற்ப விசுவாசியேன்னு சொல்றாரு. நமக்கு அந்த விசுவாசம் இருக்கா? நம்மளுக்காக உயிரை கொடுத்துட்டாருங்க. இதுக்கு மேல நமக்கு எதுவுமே தேவை கிடையாது. அவரையே கொடுத்தவருக்கு மற்ற எல்லாம் கொடுப்பது ஒண்ணுமே இல்லை. அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட அந்த விசுவாசத்தை கேட்போம். கடவுளே எனக்கு என்ன பிரச்சனாலும் சரி அதை நீங்க பாத்துக்குவீங்க. ஒரு சிறு குழந்தை போல என்னை மாற்றுங்க. உங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க, உங்க பிள்ளைகள் நைட்டு தூங்குறதை கவனிச்சு பாருங்களேன், எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. எல்லாம் எங்க அப்பா பார்த்துக்குவாங்க, எல்லாம் எங்க அம்மா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தூங்குற தூக்கம் எப்படின்னா ஒரு நிம்மதியான தூக்கம். அந்த தூக்கம் நமக்கு வேணும்னா நம்ம விசுவாசம் நம்ம பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவிட்ட இருக்கணுங்க. நம்மகிட்ட பிதாவிட்ட இருக்கணும், ஆவியானவர்கிட்ட இருக்கணும். அப்பதான் நம்ம தூக்கம் வந்து நிம்மதியான தூக்கமா இருக்கும். அப்படி இல்லைன்னா புலம்பி புலம்பி அழுது கண்கள்ல எல்லாம் வீங்கி போய் பில்லோவை நினைச்சு நம்ம தூக்கங்கள் வந்து சுகமா இருக்காது. அதனால இன்னைக்கு நம்ம தாவீதை போல மாறுவோம். தாவீதை போல நம்ம யாருமே இல்லை. எல்லாவற்றையும் இழந்தோமா? அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. தாவீது எல்லாத்தையும் இழந்துட்டார், எல்லாத்தையும் இழந்துட்டார், ஜீரோ ஆயிட்டார். ஆனா கடவுள் அந்த ஜீரோவை மறுபடியும் தூக்கிட்டு போய் ராஜாவாக்குறார். இன்னைக்கும் நம்மளை வந்து கடவுள் தூக்கி நிற்கிறதுக்கு வல்லவரா இருக்கார். அதனால நம்ம கடவுள்கிட்ட விசுவாசத்தை கேட்போம். நமக்கு ஒரு தரிசனத்தை வாங்கிக்கோங்க. இதுக்கு எல்லாமே பிரச்சனை என்னன்னா ஒரு தரிசனம் இல்லாம வாழ்க்கையை நம்ம வாழ்றதுதான். நம்ம கடவுள்கிட்ட ஒரு தரிசனத்தை வாங்கிட்டு யோசேப்பை போல அந்த தரிசனத்தை நோக்கி நம்ம நடந்தோம்னா நடுவுல என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து சுகமா தங்குவோம். அதனால இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் உங்க வாழ்க்கைக்கு தேவையான தரிசனத்தை பெற்றுக்கொள்ளும். கடவுளை எனக்கு இந்த உலகத்துல என்ன வைத்திருக்கிறீங்க, உங்களுடைய சித்தத்தை நான் என்ன செய்யணும்னு கடவுள்கிட்ட கேட்டு அந்த தரிசனத்தை நோக்கி ஓடும் போது அந்த விசுவாச குறைச்சல் நமக்கு வரவே வராது. ஏன்னா அந்த விசுவாசம் நமக்கு குறையும் போது கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எனக்கு இந்த தரிசனத்தை வச்சிருக்கீங்க, அதை செய்ய வரைக்கும் நான் மூ-, மூழ்கி போக மாட்டேன்னு சொல்லி அந்த விசுவாச அறிக்கையை நம்ம பண்ணிக்கொண்டே இருக்கும்போது நம்ம கண்டிப்பா சுகமாய் தூங்குவோம். கர்த்தர் மாசத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.